யாஷ் நடிப்பில் கேஜிஎஃப் டூ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் கழித்தும் அவர் இப்போது கீது மோகன்தாஸ் இயக்கும் டாக்ஸிக் படத்தில் நடித்து வருகிறார். கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தின் படப்பிடிப்பு சில மாதங்களுக்கு முன்னர் பெங்களூருவில் தொடங்கியது. இந்த படத்தில் யாஷின் சகோதரி வேடத்தில் நயன்தாரா நடிக்க உள்ளதாக சொல்லப்பட்டது. தற்போது விறுவிறுப்பாக இந்த படத்தின் ஷூட்டிங் நடந்து வரும் நிலையில் படம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் ஆக உள்ளதாக சொல்லப்படுகிறது. அநேகமாக ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று யாஷின் பிறந்த நாளை முன்னிட்டு படத்தின் கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வெளியானது. அதில் யாஷ் கேஜிஎஃப் கெட்டப்பிலேயே பார் ஒன்றுக்குள் நடந்து செல்வது போலவும் பெண்களின் கவர்ச்சி நடனம் இடம் பெறுவது போலவும் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாகி வருவதோடு சில சாதனைகளையும் தகர்த்தெறிந்துள்ளது. டாக்ஸிக் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ தான் தற்போது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகம் பார்க்கப்பட்ட கிளிம்ஸ் வீடியோ என்கிற சாதனையை படைத்திருக்கிறது. இதற்கு முன்னர் அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியான போதும் அதன் இந்தி வெர்ஷன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு மில்லியன் பார்வைகளை பெற்றதே சாதனையாக இருந்த நிலையில் அந்த சாதனையை டாக்ஸிக் பட கிளிம்ஸ் வீடியோ பதிமூன்று மணி நேரத்தில் முறியடித்து மாஸ் காட்டியுள்ளது. டாக்ஸிக் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியான பதிமூன்று மணி நேரத்திலேயே புஷ்பா டூ படத்தை விட அதிக பார்வைகளை பெற்றுவிட்டது. தற்போது அதன் வியூஸ் ஐம்பது மில்லியனை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இதன் மூலம் இந்தியாவிலே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக பார்வைகளை பெற்ற கிளிம்ஸ் வீடியோ என்கிற பெருமையை டாக்ஸிக் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ பெற்றுள்ளது. இதனால் படக்குழுவும் உற்சாகமடைந்துள்ளனர். கிளிம்ஸ் வீடியோக்கு இந்த அளவு வரவேற்பு கிடைத்துள்ளதால் டாக்ஸிக் படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் மிகப்பெரிய அளவில் உள்ளது. இந்த படம் பற்றி கீது மோகன்தாஸ் கூறும்போதும் இது வித்தியாசமான கதையை கொண்ட படம். யாஷ் தனித்துவமான மனிதர். அவரது புத்திசாலித்தனத்தை கவனித்துள்ளேன். சினிமா மீதான அவர் ஆர்வம் உத்வேகம் அளிக்கும். டாக்ஸிக் மாறுபட்ட அனுபவத்தை கொண்டு வரும். இது பார்ப்பதற்கு மட்டுமல்ல உணரப்பட வேண்டிய திரைப்படம். கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும் என கூறியுள்ளார். கேஜிஎஃப் படத்தின் மூலம் கன்னட திரையுலகத்துக்கு மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் ஓபனிங்கை கொடுத்த யஷ் உடனடியாக கேஜிஎஃப் டூ மூலமாக ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆபீஸ் கிளப்பிலும் கன்னட திரையுலகை இணைத்து விட்டார். ஆனால் அவருக்கு பிறகு மற்ற நடிகர்கள் எவ்வளவு போராடினாலும் நூறு கோடி வசூல் வரவே மூச்சு திணறும் நிலைமைதான் உள்ளது. யஷ் டெரரான கேங்ஸ்டராக வந்து ஆயிரம் பேரை பிரியமாவை வைத்து சுடுவார் என்று பார்த்தால் ஜாலியாக பாரில் பெண்களுடன் சரக்கை ஊற்றி குளித்து கும்மாளம் போடும் காட்சிகள் இடம்பெற்ற நிலையில் இது காண்டம் விளம்பரம் போல உள்ளதாக நெட்டிசன்கள் பங்கமாக கலாய்த்து வருகின்றனர். ஒரே படத்தில் பேன் ஹீரோக்களாக உருவெடுத்தவர்கள் என்றால் அது யாஷ் மற்றும் அல்லு அர்ஜுன் தான். இதில் யாஷ் கேஜிஎஃப் படம் மூலமும் அல்லு அர்ஜுன் புஷ்பா படம் மூலமாகவும் பான் இந்திய நட்சத்திரங்களாக உருவெடுத்தனர். இந்த இரண்டு படங்களுக்குமே ஒரு ஒற்றுமை உண்டு. இந்த இரண்டு படங்களின் முதல் பாகங்களை காட்டிலும் அதன் இரண்டாம் பாகங்கள் தான் சக்கை போடு போட்டன. குறிப்பாக கேஜிஎஃப் டூ திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கோடி வசூலித்தது. அதே நேரத்தில் அண்மையில் வெளிவந்த புஷ்பா டூ திரைப்படம் ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேல் வசூலித்து மாஸ் காட்டி வருகிறது. விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தை தயாரிக்கும் கேவிஎன் நிறுவனம் தான் இந்த படத்தையும் தயாரித்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.